இன்றைய நிறைவு செய்தியாக அமெரிக்க அரசு வந்த பிறகு அந்த டாக்ஸேஷன் அப்படிங்கிறத ரீஸ்ட்ரக்சர் பண்ணாங்க எல்லாத்தையும். இப்போது அலுமினியம் மற்றும் ஸ்டீலுக்கு இந்தியாவுக்கான இம்போர்ட் டேக்ஸை டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜாக அதை மாற்றியிருந்தாங்க. அது இந்த வார் சமயத்தில் நம்ம பார்த்தோம், நாட்டாண்மையாக அமெரிக்க அரசு தான் வந்து இரு தரப்புக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடத்தியதாக ட்ரம்ப்புமே ட்விட்டெல்லாம் போட்டிருந்தார். இந்திய அரசு இதற்கு பதிலடியாக நம்ம சில சலுகைகளை கொடுத்துருந்தோம் அமெரிக்க அரசுக்கு, அதை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறதா தகவல்கள் வந்திருக்கு. செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
ட்ரம்ப் பொறுத்தளவுங்க அவருக்கு அவர் நாடு முக்கியம், நேஷன் ஃபர்ஸ்ட், அதில் நமக்கு மாற்று கருத்து இல்லை. அதே மாதிரி அவர் வந்து நக்சல்ட்டையோ ஜிஹாதிகள்கிட்டையோ பார்க்கக்கூடிய பார்வையிலையும் மாற்றம் இல்லை. இப்போ கூட நிறைய பேர் கேட்குறாங்க, என்ன கேள்வி கேட்குறாங்க, அமெரிக்கானுடைய ட்ரம்பை எதிர்த்து ஏன் பேசவில்லை அப்படிலாம் கேட்குறாங்க. முதல்ல ஒரே ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும், நைன்டீன் செவன்ட்டி ஒனில் இதே அமெரிக்கா எங்கே இருந்தது? பாகிஸ்தான் கூட இருந்தது. பாகிஸ்தானுக்காக ஃப்ளீட் செவன்த் ஃப்ளீட்டை இந்தியன் ஓஷனில் கொண்டு வந்து நிறுத்தினது. உங்க அதாவது இந்தியா பாகிஸ்தான் போரில் நான் பாகிஸ்தான் பக்கம் என்று அறிவித்த அமெரிக்கா இன்றைக்கு நான் சமரசம் பேசியிருக்கிறேன் என்று சொன்னாலே அதுவே மாற்றம் தானே. இதையும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. காலம் எவ்வளவு தூரம் மாறி இருந்திருக்கு. அடுத்த கேள்வி, நீங்கள் அன்றைக்கு சூழ்நிலைக்கும் இன்றைக்கு சூழ்நிலைக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிந்து கொள்ள வேண்டும். செவன்டி ஒன் அப்புறம் அன்னைக்கு கிராஸ் பார்டர் டெரரிசம் கிடையாது, அன்னைக்கு பாகிஸ்தான் நியூக்ளியர் ஸ்டேட் கிடையாது, எதுவுமே கிடையாது. இன்னைக்கு அப்படி இல்லை. அதனால இந்த கம்பேரிசனும் முதல்ல. இப்போ அப்போ ட்ரம்ப் வெகல்காமில் இந்த விஷயூவில் இப்படி சொன்னதுனால தான் நீங்கள் டேரிஃபை உங்களுடைய இதை மாற்றிட்டீங்களா, இந்தியா பழிவாங்குகிறதா அப்படின்னா யாராவது கேட்டால் இதை விட ஒரு பைத்தியக்காரத்தனமான கேள்வி இருக்க முடியாது. அதுக்காக இந்தியா பண்ணல. எப்படி ட்ரம்புக்கு தன்னுடைய ட்ரேட் இன்ட்ரெஸ்ட்டோ அப்படி இந்தியாவுக்கு டன் ட்ரேட் இன்ட்ரெஸ்ட். இந்த ரெண்டையும் லிங்க் பண்ணுவதே தவறு. ஏன் டீலிங் பண்ணணும்? அவர் கூட டேரிஃப்னு வரும்போது டீலிங் பண்ணிட்டு தானே சொல்றாரு, மோஸ்ட் ஃபேவர்டு நேஷன் அப்படின்னு எதுவும் இல்லைங்கிற இடத்துக்கு தானே வர்றாரு. பாருங்க, இது இந்தியா ரெண்டாயிரத்தி பதினாலு பிஜேபி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னால வரைக்கும் Pakistan M N F most favoured nation பட்டியலில் இருந்தது. மோஸ்ட் ஃபேவர்டு நேஷன் பட்டியல்லேருந்து பாகிஸ்தானை எடுத்து விட்டது மோடி அரசாங்கம். நீங்க இன்னைக்கு ட்ரம்பை பொறுத்தளவில் there is no M N F, most trade favoured நேஷன்லாம் கிடையாது. நீ எனக்கு என்ன தருகிறாயோ அதை நான் உனக்கு தருகிறேன், அவ்வளோதான் அவருடைய பாலிசி.
பாலிசி.
அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, இந்த ஸ்டீலுக்கு பண்ணுறேன், இதுக்கு பண்ணுறேன், அதுக்கு பண்ணுறேன், பண்ணட்டுமே. உன்னை புரிந்து கொள்ளுங்கள், நம்மளை மாதிரி யாரும் பல்ஸு கரெக்டாக பார்க்க முடியாது. இந்த அரசாங்கம் மாதிரி இந்தியா அமெரிக்காவுக்கு எவ்வளவு தேவையோ அதை விட பல மடங்கு அமெரிக்காவுக்கு இந்தியா தேவை. இந்தியாவுக்கு உலக நாடுகள் எவ்வளவு தேவையோ அதை விட பல மடங்கு உலக நாடுகளுக்கு இந்தியா தேவை அப்படிங்கிறத இந்த அரசாங்கம் புரிந்து கொண்டிருக்கிறது. இதை புரிந்து கொண்டது புரிந்து கொண்டும் மண்டியிட்டது காங்கிரஸ். அப்போ என்னாலையும் பண்ண முடியும், நீ பண்றியா ரைட்டு, நான் அதுக்காக we won't succumb to pressure, நாங்களும் உங்களுக்கான வரி சலுகைகளை நீக்குகிறோம் அப்படின்னு சொல்றதுக்கு இதுக்கு ஒன்றும் தனி கட்ஸ்லாம் வேண்டாங்க. இதை வந்து தயவு செய்து இதையும் இன்றைக்கு இருக்கக்கூடிய போர்ச்சூழலையும் லிங்க் பண்ணவே பண்ணாதீங்க. இது முன்னால நடந்து அது பின்னால நடந்திருந்தாலும், அது பின்னால் நடந்து இது முன்னால் நடந்திருந்தாலும் இதுதான் நடந்திருக்கும். இதுல மாற்றுக்கிறது கிடையாது.
அவரவருக்கு அவர் நாடு சார்ந்த நலன் முக்கியம் அப்படிங்கிற நிலைமை.
நாடு சார்ந்த நலன் முக்கியம். இந்தியா வந்து இன்னைக்கு இருக்கிற அரசாங்கம் வந்து இந்திய நலனையும் விட்டு கொடுக்காது, அவ்வளவுதான். நான் வந்து அதில் சொன்னதுனால அதே நேரத்தில் உறவுகளையும் விட்டு கொடுக்கக்கூடாது. ரொம்ப சிம்பிள் சார். இது வந்து நீ ஆணைக்கு அறம்னா குதிரை குரம்லாம் கிடையாது. நான் எப்படி பிஹேவ் பண்ணுறேன், ஏன்னா அங்கே ஒரு துளசி கப்பாடு, அங்கே ஒரு டிமான்ஸ், இந்த மாதிரி நான் உங்களுக்கு ஒன்றும் எந்த குறையும் இல்லை. அதனால இந்த அரசாங்கம் புரிந்து கொண்ட அரசாங்கம், இந்தியா கூட நட்பாக இருக்கணும்னு விரும்பக்கூடிய ஒரு அரசாங்கம், அதுலேயும் மாற்று கருத்து இல்லை. ஜியோ பாலிட்டிக்ஸ்னு ஒன்று இருக்குது. அந்த ஜியோ பாலிட்டிக்ஸில் அவர்களுக்கு தேவை இருக்கிறது. அதெல்லாம் நாம் தனியாக தான் பார்க்கணும். அதனால இந்த வர்த்தகத்தில் வந்த இந்த வரி சலுகையை நாம் வாபஸ் பெற்றிருப்பது என்பது வர்த்தகத்துக்கும் வர்த்தகத்துக்கும் நடக்கக்கூடிய ஒரு இஷ்யூ, அவ்வளோதான். இது இயல்பு தான். உடனே திருப்பி அவங்க திருப்பி நெகோஷியேட் பண்ணுவாங்க, நாளைக்கு நாம் நெகோஷியேட் பண்ணலாம். இது சப்ஜெக்டட் டு நெகோசியேஷன்ஸ், அவ்வளோதான். ட்ரேட் நெகோசியேஷனுங்கிறது எல்லா காலத்திலையும் நடந்து கொண்டு. ஆப்ரேஷன் சிந்தூருக்கு ரெண்டு மூணு நாள் நாளைக்கு முன்னால் தான் நமக்கும் இங்கிலாந்துக்கும் எஃப்டிஏ சைன் ஆச்சு, ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் சைன் ஆச்சு. அதை பார்த்து கொண்டே இருங்க. அதனால் இந்த வர்த்தகத்தில் வருவது என்பது வர்த்தகத்தினுடைய இன்ட்ரெஸ்ட்டுக்காக இந்தியா தன்னுடைய வர்த்தக நலனை விட்டு கொடுக்காமல் செய்திருக்கிறது. எதுவும் மோடி அரசாங்கத்தினுடைய வெற்றி. ஏன்னா காங்கிரஸ் எல்லா இடத்துலையும் விட்டு கொடுத்துட்டே இருந்தது, அவ்வளவுதான். ஆனா இதையும் இதையும் இணைத்து விடாதீர்கள், அது மட்டும்தான் என்னுடைய வேண்டுகோள்.